வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு கௌரி கல்யாண வைபோகமே. இது ஒரு குறு நாவல். ரொம்ப ஒரு ஜாலியான கதை, நல்ல ஒரு குடும்ப கதையும் கூட. எல்லா ஒரு சாதாரண ஃபேமிலியில் நடக்கிற மாதிரி ரொம்ப இயல்பாக கதை ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாரும் படித்து கேட்டு என்ஜாய் பண்ணலாம். இப்போ கதைக்கு போகலாமா? பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் புண்மை இருட்கணம் போயின யாவும் எழுபசும் பொற்சுடர் எங்கனும் பரவி எழுந்து விளங்கியது அறிவெனும் இரவி தொழுதுனை வாழ்த்தி வணங்குதற்கு இங்கு உன் தொண்டர் பல்லாயிரர் சூழ்ந்து நிற்கின்றோம். விழி துயில்கின்றவனை இன்னும் என் தாயே வியப்பிது கான் பள்ளி எழுந்தருளாயே. கூ கூ என்ற குயிலின் பூபாலம், இதமாக உடல் வருடும் தென்றல், கிணிங் கிணிங் என்ற பேப்பர் பையனின் சைக்கிள் மணிச்சத்தம் மற்றும் பால்காரர்களின் அம்மா பால், சிறு குழந்தைகளின் சினுங்கல் ஒலி, இப்போ எழுந்துக்க போறியா உத வேணுமா அம்மாக்களின் கத்தல் ஆகியவற்றுடன் தகதகவென ஜொலித்து கொண்டு மிக அழகாக விடிந்தது ஞாயிறு. சென்னை குரோம்பேட்டையில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இரண்டாவது தளத்தில் உள்ள வீட்டிற்கு உள்ளே சென்று என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். Okay, let's start music. Kausalya Supraja Rama Purva Sandhya பிரவர்த்ததே. ஜானகி காலை நேர பரபரப்பில் சமையலறையில் எம்எஸ்ஸின் சுப்பிரபாதத்துடன் நடனமாடிக்கொண்டிருந்தாள். அம்மா அம்மா, என்னோட கஞ்சி ரெடியா என்றபடி வந்தான் அவளின் மைந்தன் ஹரி. கம்ப்யூட்டர் என்ஜினியரிங் 4ஆம் வருட மாணவன். வாடா கண்ணா, உன்னோட யோகா எல்லாம் முடிஞ்சுதா? கஞ்சி எடுத்துக்கோ. அப்பா எங்க? வாக்கிங் போனால இன்னும் காணவே இல்லை என்றபடி அடுப்பில் ஒரு கண்ணும் தன் மகனிடம் ஒரு கண்ணுமாக இருந்தாள். ஜானுமா, நானும் வந்தாச்சு, செகண்ட் டோஸ் காப்பி கொஞ்சம் கூட என்றபடி அன்றைய செய்தித்தாளுடன் வந்தார் ஜானுவின் ராமநாதன் சார். ஹரி நக்கலாக சிரிக்க போடா என்று சிரித்துக்கொண்டே கணவனுக்கு கொடுக்க காப்பியுடன் சென்றார் ஜானகி. இதில் என்ன சிரிப்பு யோசிக்கிறீர்களா? ராமநாதன் சார் எதை வேண்டுமென்றாலும் தியாகம் செய்வார். ஆனால் காலை நேர walking and second dose coffee இது இரண்டையும் எதற்காகவும் யாருக்காகவும் தியாகம் செய்ய மாட்டார். இது தெரிந்தே நம் ஜானகி அவர் வரும் நேரத்தில் சரியாக காப்பியுடன் வெயிட் செய்வார். அம்மாவின் டைமிங் சென்ஸை நினைத்தே இந்த நக்கல் சிரிப்பு. ஹரி, இன்னைக்கு சண்டே தானே, ஏதானும் வேலை வச்சிருக்கியா இல்லை ஃப்ரீயா? இல்லைப்பா, ஒன்றும் வேலை இல்லை. கிளாஸ் டெஸ்ட்டுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணணும், அவ்வளோதான். ஏன்பா, ஏதானும் உங்களுக்கு செய்யணுமா? இல்லைடா, உங்கள் எல்லோரிடமும் முக்கியமாக ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். அம்மாவும் வேலை முடிக்கட்டும், சாப்பிட்டு உட்காந்து பேச ஆரம்பிக்கலாம். சரிப்பா, நானும் அதுக்குள்ளே நாளைக்கு டெஸ்ட்டுக்கு படிச்சுடுறேன்.
நம்ம ஹரி ரொம்ப படிப்ஸ். 24 மணி நேரத்தில் 23 நேரம் படிக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டால் கூட கரெக்டாக செய்வான். என்ன எதை பற்றி இப்போ அத்தனை முக்கியமாக பேசணும்? யாராவது ரொம்ப தெரிஞ்சவாளுக்கு விசேஷம் ஏதானும் வரதா? அதுக்கு கூட ஹரி எதுக்கு? எனக்கு மண்டை வெடிச்சிரும், ஒரு க்ளூவானும் கொடுங்கோளே என்று கெஞ்ச ஆரம்பித்தார் ஜானு. வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாமா, பேசலாம். எனக்கும் 2-3 ஃபோன் கால்ஸ் பண்ணணும், முடிச்சிட்டு வரேன் என்றபடி நழுவினார் ராமன். ஹரி, என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்? எங்க 25 வருஷம் கல்யாண வாழ்க்கையில உங்க அப்பா இத்தனை சீரியஸா பேசி பார்த்ததே இல்லை. தெரியலையேம்மா, இன்னும் ஒரு 4 மணி நேரம் தானே, வெயிட் பண்ணு, நான் போய் படிக்கிறேன். என் கஷ்டம் எனக்கு, என்ன பேச போறாரோ? கௌரி என்ன பண்றாளோ தெரியல, அவள்கிட்ட பேசணும் முதல்ல. யாரு? உன் பொண்ணு தானே, இங்கே இருந்தே அவ என்ன பண்றான்னு சொல்லட்டா? ஆஸ்திரேலியா கிரிக்கெட் கிரவுண்ட், இங்கிலாந்துக்கும் இந்தியாவிற்கும் இடையே பெண்கள் வேர்ல்டு கப் கிரிக்கெட் இறுதிப் போட்டி, கடைசி ஓவர். கௌரி லாஸ்ட் ஓவர், 4 ரன் தான் எடுக்கணும், ரொம்ப ஈஸி, ஸ்லோவாக விளையாடினா போதும், அவசரப்படாமல் ஆடு. நீ தான் அந்த எலிசபெத்தோட ஃபர்ஸ்ட் பால் ஆடணும், டென்ஷன் ஆகாத. ஓகே ஓகே, நான் பார்த்துக்கிறேன், நீயும் ரிலாக்ஸ்டாக இரு வன்ஷி, 4 ரன் தானே, ஈஸியாக எடுக்கலாம். உன் பொண்ணு தலையிலேருந்து கால் வரைக்கும் இழுத்து போத்தி மூடிட்டு கனவு கண்டுட்டு இருப்பா, இரு போய் எழுப்புற. நீ இருடா, நானே போறேன். இப்போ அவ எழுந்துக்கல, இன்னைக்கு காலங்காத்தால அவளுக்கு அபிஷேகம்தான். கௌரி கௌரி எழுந்துருடி, மணி 7:30 ஆறுது, இன்னுமா தூக்கம்? அப்பா வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு, ஹரி யோகா முடிச்சு கஞ்சி குடிச்சு முடிச்சாச்சு, உனக்கு இன்னும் சுப்பிரபாதமே ஆகலை. இப்படி இருந்த போற இடத்துல விடிஞ்சிரும். உனக்கு இன்னும் 2 நிமிஷம் டைம், அதுக்குள்ள வரல அப்புறம் பக்கெட் தண்ணி தான் வரும் சொல்லிட்டேன். ஹரி சொன்ன மாதிரியே போத்தி மூடிக்கொண்டு தூங்கிய பெண்ணை பார்த்து டென்ஷன் ஏற கத்த ஆரம்பித்தாள் ஜானகி. ஏம்மா ஏம்மா இப்படி ஒரு வளர்ற பெண்ணை படுத்துற? எம்எஸ்ஐ இன்னொரு வாட்டி சுப்பிரபாதம் பாட சொன்னா பாட மாட்டாளா? பாரு, டென்ஷனான நேரத்தில் எழுப்பிட்ட. ஏண்டி சுப்பிரபாதமா இப்போ முக்கியம்? காலங்காத்தால எழுந்துண்டு எனக்கு கூட மாட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம்னு இருக்கா? அதெல்லாம் கிடையாது. அப்படி என்னடி தூக்கத்தில் உனக்கு டென்ஷன்? ஆஸ்திரேலியாவில் ஃபைனல்ஸ் விளையாடின்னு இருக்கேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து எழுப்பியிருந்தேன்னா நான் இந்தியாவுக்கு வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்தேனா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கும். போமா நீ. யாரு நீ? இந்தியாவுக்கு கப்பு வாங்கி கொடுக்க போகிற. ஸ்கூலில் வச்ச லெமன் அண்ட் ஸ்பூனில் வின் பண்ணி ஒரு ஸ்பூனை கூட உன்னால் வாங்க முடியல, நீ தான் வேர்ல்டு கப்பு வாங்க போகிற. ஹரி நக்கல் அடித்தான். வேணாண்டா ஹரி, வீணா காலங்கத்தால வம்பு கிழுக்காத சொல்லிட்டேன். என்னடி வேணா, உன்ன மாதிரி தானே அவனையும் பெத்த. அவன் பாரு காத்தால எழுந்து யோகா முடிச்சு குளிச்சு சந்தி பண்ணி எப்படி இருக்கான், நீயும் இருக்கிய.
அம்மா, அவனும் நானும் ஒன்னா? அவன் ஆதிசங்கரர், ரமணர், விவேகானந்தர் இவர் வழியில வந்தவன். அதனால அவன் அப்படி இருக்கான். நான் அப்படி இருந்தேன்னு வையி, உலகம் அழிஞ்சிடாது. சனினே, உன் வாயில நல்லதே வராதா? கல்யாணம் பண்ணிக்காம சன்னியாசம் வாங்கிட்டவா பேரா சொல்றியே, வேற யாருமே உனக்கு கம்பேர் பண்ண கிடைக்கலையா? எழுந்துப்போம், அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவோன்னு கிடையாது, நன்னா வாய் மட்டும் பேசு. ஏம்மா, உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்? உன்னோட அருமை ஆத்துக்காரர் வாக்கிங் முடிச்சுட்டு வரும்போதே காய்கறி வாங்கிட்டு வந்துடுறார். அப்புறம் உன்னோட சத்புத்திரன் உனக்கு அதை நறுக்கி தந்துடுறான். நீயே ஏற்றி இறக்குற வேலை தான் பார்க்குற, இதுக்கு நான் வேறையா? பாருடா ஹரி, என்னைக்கோ ஒரு நாளைக்கு நீ காய் நறுக்கினது என்னமோ தினம் பண்ற மாதிரி சொல்றா பாரு. நீ எல்லாம் மாமியார் கிட்ட போய் இடி வாங்கினாதான் திருந்துவ. சரி சரி, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வேலை இருந்தா முடி. அப்பா ஏதோ முக்கியமா எல்லாரோடையும் பேசணும்னு சொல்லியிருக்கார். அதனால உன் வேலை எதுவா இருந்தாலும் 1 மணிக்குள்ள முடிச்சிடு, சரியா? ஏம்மா இப்ப மீட்டிங் போட்டு பேசுற அளவுக்கு என்ன நடக்க போறது? ஆனாலும் மிஸ்டர் ராமனை சில சமயத்துல புரிஞ்சுக்கவே முடியல. அதாண்டி நேக்கும், காத்தால உங்க அப்பா பேசணும்னு சொன்னதுலேருந்து என்னவா இருக்கும்னு ஒரே மண்டை குடைச்சலா இருக்கு. சரி சரி, சீக்கிரம் போய் உன் வேலையை முடி, நானும் சமையலை கவனிக்கிறேன். கௌரி என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே பாடலை விசில் அடித்துக்கொண்டே குளிக்கச் சென்றாள். நான் வந்த விளக்குமாறு பிஞ்சிடும், விசில் அடிக்கிறத நிறுத்திட்டு குளிக்கப்போ. டென்ஷன் ஆகி ஜானகி கத்த ஆரம்பிக்க கௌரி ஓட்டம் எடுக்க வீடு கொஞ்ச நேரம் ரணகலமானது. இதுதான் ஹரியின் குடும்பம். அம்மா ஜானகி ஹவுஸ் ஒய்ஃப், அப்பா ராமநாதன் ஒரு பிரைவேட் கம்பெனியில் கணக்கராக உள்ளார். முக்கியமான ஆள் நம்ம ஹரியின் அக்கா கௌரி. இன்ஜினியரிங் முடித்துவிட்டு HCL கடந்த ஒரு வருடமாக வேலை செய்கிறாள். மத்திய தர குடும்பம். கைக்கும் வாய்க்கும் இழுத்துக்கோ பிடிச்சுக்கோ என்று இல்லை என்றாலும் அளவான வருமானம்தான். ராமன் தன் குழந்தைகளுக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்து அவர்களின் படிப்பு தான். இருவருமே மிகச்சிறந்த மாணவர்கள். என்ன இப்போ வேணா அந்த தங்கமலை ரகசியத்தை சொல்லுங்களே, காத்தாலேருந்து யோசிச்சு யோசிச்சு மண்டை காஞ்சு போயிருக்கேன். ஜானகி என்னவாக இருக்குமோ என்ற தவிப்போடு வந்து அமர்ந்தார். எல்லாம் நம்ம கௌரி பத்தி தான். ஏன்பா நான் என்ன பண்ணேன்? காத்தாலேருந்து அம்மாவை கூட ஒரு வாட்டி தானே டென்ஷன் பண்ணேன். மற்றபடி நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தானே இருந்தேன். ஜானகி கடுப்பாகி, என்னது உன் வேலை உண்டுன்னு இருந்தியா? அப்படி என்னடி வேலை செஞ்ச? ராமனும் இவ வேலை செஞ்சாளா, நான் பார்க்கவே இல்லையே என்று மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டு, கௌரி அம்மா கேட்குறல்ல சொல்லு, அப்படி என்ன வேலை செஞ்சேன்னு.
காத்தால எழுந்து பல் தேய்ச்சி காப்பி குடிச்சு குளிச்சு டிஃபன் சாப்பிட்டு டிவி பார்த்து திரும்பவும் லஞ்சு சாப்பிட்டுன்னு தான் இப்படி தேய்ச்சி குடிச்சு குளிச்சு சாப்பிட்டு பார்த்து சாப்பிட்டுன்னு ஏகப்பட்ட வேலை செஞ்சதில் டயர்டாகி தூங்கலான்னு பார்த்தேன். அப்புறம் நீங்கள் ஏதோ முக்கியமாக பேசணும்னு சொன்னேன்னு தான் வந்து உட்கார்ந்தேன். கடைசியில் எலியே நான் தானா? அப்பா, நீங்கள் என்ன சொல்ல வந்தேலோ அதை சொல்ல ஆரம்பிங்கப்பா. இவாளை பேச விட்டா இன்னைக்கு முழுக்க உங்களுக்கு பேச சான்ஸே கிடைக்காது. சமயத்தில் ஆபத் பாந்தவனாக கை கொடுத்தான் ஹரி. கௌரிமா, நீ ஒரு வருஷத்துக்கு முன்னால வேலைக்கு சேரும்போது அப்பா கிட்ட ஒன்று சொன்னேன், ஞாபகம் இருக்கா என்று ஆரம்பித்தார். என்ன சொன்னேன்? ஆ, ஞாபகம் வந்துடுத்து. அம்மா கிட்ட எனக்கும் வேலை கிடைச்சாச்சு, இனிமே சனினே குட்டி மூஞ்சூரு பிசாசே இந்த மாதிரி எல்லாம் சொல்லாம give respect and take respect அப்படின்னு சொன்னதா? இல்லை ஒர்க்கர்ஸ் லா பிரகாரம் 5 நாள் தான் வேலை செய்யலாம், அதனால சனி ஞாயிறில் என்னை எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னதா? எதை சொல்கிறேன்? ஏன்னா இந்த பிசாசு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இத்தனை பேசிட்டா நீங்கள் சொல்லவே இல்லையே. ஏண்டி நீ மட்டும்தான் ஒர்க்கிங்கா? நான் வீட்டில் செஞ்சாலும் அதுவும் வேலை தான், எனக்கு யார் லீவு கொடுக்கறது? ஆற்றாமையில் பொரிந்து தள்ளினாள் ஜானகி. ஜானு, எதுக்கு இத்தனை கோபம்? விடு, அவ உன்னை வம்புக்கு இழுக்கணும்னே பேசுறா. அது இல்லை கௌரி, நான் படித்த உடனே உனக்கு கல்யாணம் பண்ணிடலான்னு உங்ககிட்ட கேட்டப்போ, இல்லைப்பா ஒரு 2 வருஷம் வேலை பார்த்துட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், அதைத்தான் கேட்டேன். அட்லாஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்தார் ராமன். ஓ அதுவா, நன்னா ஞாபகம் இருக்குப்பா. ஆனால் நான் வேலைக்கு போக ஆரம்பித்து ஒரு வருஷம் தானே ஆறுது, இன்னும் கூட கெடு முடிய ஒரு வருஷம் இருக்கேப்பா, அதுக்குள்ளே எதுக்கு மாநாடு? இல்லைம்மா, இன்னைக்கு பார்க்க ஆரம்பிச்சா உடனே நாளைக்கே மாப்பிள்ளை வந்து குதிக்க போகிறதில்ல, அதனால மெதுவாக ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறேன். ஜானு, நீ என்ன சொல்ற? ஜானகி அதற்குள் இவள் வளர்ந்து கல்யாணத்துக்கு நிற்கிறாளா, போற இடத்தில் ஒழுங்கா குப்பை கொட்டுவாளா என்று அதிர்ச்சியில் சிலையாக உட்கார்ந்து விட்டாள். அம்மா அம்மா என்னாச்சுமா இப்படி ஃப்ரீஸ் ஆகி உட்கார்ந்துட்ட? கௌரிக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஜீரணிக்க கஷ்டமான விஷயந்தான். அந்த பையனை நினைச்சா இப்பவே கஷ்டமாக தான் இருக்கு. இதுக்கெல்லாம் அலர்ச்சி போய் உட்காரக்கூடாது. மனசை திடப்படுத்திக்கோ. ஒரு நிமிஷம் அந்த பாவப்பட்ட ஜீவனுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோ. நம்மளால முடிஞ்சது அவ்வளவுதான். ஹரி கௌரியை வெறுப்பேற்ற ஆரம்பித்தான். டேய் இங்க பாருங்கடா, எலி எல்லாம் ஏரோப்ளேன் ஓட்ட நினைக்கக்கூடாது. அது மாதிரி விவேகானந்தர் எல்லாம் கல்யாணத்தை பத்தி பேசக்கூடாது.
கல்யாணங்கிற வார்த்தையே உன் வாயிலேருந்து வரக்கூடாது. அது எத்தனை பெரிய அபச்சாரம் தெரியுமா? அப்புறம் நாளைக்கு வைக்க போகிற கிளாஸ் டெஸ்டில் உமாச்சி உன்னை ஃபெயில் ஆக்கிட போகிறார். கௌரி தன் பங்குக்கு ஒரு யுத்தத்தை துவக்கினாள். ராமனுக்கு பிபி எகிர ஆரம்பித்தது. எல்லாரும் கொஞ்சம் சும்மா இருக்கேடா, மனுஷனை பேச விடாம. கௌரி, அப்பா கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நாங்கள் கல்யாணத்துக்கு பார்க்க ஆரம்பிக்கிறது உனக்கு ஓகேயா? இல்லை உனக்கு வேற யாரையானும் பிடிச்சிருக்கா? ஜானகி இதை கேட்டவுடன் ஜெர்க்காகி ஃப்ரீசிங் நிலையிலிருந்து அதிர்ச்சி நிலைக்கு வந்து, என்ன நான் இப்படியெல்லாம் கேட்கிறேன்? கௌரி, ஆமான்னு சொல்லி தலையில குண்டை தூக்கி போட்டுடாதரி என்றாள். சே சே, என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவேனா? அப்புறம் உன்னோட பையன் உனக்கும் எனக்கும் நடுவில் சண்டை மூட்டி சொத்தெல்லாம் அவன் எழுதி வாங்கிடுவானே, அதுக்கு நான் விடுவேனா? அப்பா, இன்னும் ஒரு 2-3 மாதத்துக்கு ஆஃபீஸில் வேலை டைட்டாக இருக்குது, அதனால் அதுக்கு அப்புறம்னா எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை என்று கூறி ஜானகி வயிற்றில் பால் மோர் தயிர் எல்லாம் வார்த்தாள். சரி ஓகேம்மா, எப்படியும் பொருத்தமான ஜாதகம் கிடைச்சி பார்த்து பிடிச்சு எல்லாம் கூடி வர நேரம் ஆகும், அதனால் கவலைப்படாத. உனக்கு எந்த மாதிரி வரன் பார்க்கணுன்னு சொல்லு. உள்ளூரா இல்லை வெளிநாடா இருந்தால் பரவாயில்லையா? எனக்குன்னு சாய்ஸ் எல்லாம் இல்லைப்பா, எதுவாக இருந்தாலும் ஓகே. ஆனால் ஒன்றே ஒன்று, நீ பார்த்துண்டா மாதிரி சப்ப ஃபிகராக எனக்கு பார்க்காதீங்கோ. ஜில்லுன்னு ஜோரா சிக்குன்னு கூலா என்னோட ஆள் சும்மா சூப்பராக இருக்கணும் சொல்லிட்டேன். என்னடி பாஷை இது, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல என்று நொடித்தாள் ஜானகி. ராமன் வாய்க்குள்ளேயே சிரிக்க ஹரி வாய்விட்டு சிரிக்க ஆரம்பித்தான். அம்மா, அவ சொன்னதுக்கு உனக்கு அர்த்தம் புரிஞ்சுதுன்னு வச்சுக்கோ, மகாலட்சுமியா இருக்கிற நீ மாகாளியா ஆயிடுவ. அப்பா, இவளோட திருவிளையாடல் எல்லாத்தையும் பையனாத்துக்காரால்கிட்ட முதல்லயே சொல்லிடுங்கோ. நம்மாத்துல இருக்கிற மத்தவா மாதிரி தான் இவளும் சுபாவத்துல சாதுவா இருப்பான்னு அவ தப்பா நினைச்சுக்க போறா என்று ஹரி வெடி கொளுத்தி போட ஆரம்பித்தான். ஹரி, சும்மா அவளை வம்புக்கு இழுக்காத. நான் மங்கையர் மலர்லையோ மகாலிங்கபுரத்துலையோ ரிஜிஸ்டர் பண்ணிடுறேன். தெரிஞ்சவாக்கிட்டையும் கொடுப்போம், பார்க்கலாம் பிராப்தம் எப்படி இருக்குன்னு. 3 மாதங்களுக்கு பின்பு. ஜானகி, ஜானகி, என்ன பண்ணிட்டு இருக்க என்று கேட்டபடி வந்தார் ராமன். உள்ள வேலையா இருக்க, என்ன இத்தனை பரபரப்பா வரேன் என்று கையை புடவையில் துடைத்தபடியே ஹாலிற்கு வந்தார் ஜானகி. இல்லை, நம்ம மகாலிங்கபுரத்தில் கௌரி ஜாதகம் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை பார்த்துட்டு எனக்கு இன்னைக்கு ஒரு பையன் ஆத்துலேருந்து ஃபோன் பண்ண.
அப்படியா? பகவானே, எல்லாம் நல்லபடியா முடியணும் என்று வேண்டியபடியே, பையன் என்ன பண்றாராம்? எத்தனை பேர் அவாத்துல? நம்மா மாதிரியே ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு பிஇ முதல் வருஷம் படிக்கிறா. பையன் பிஇ எம்பிஏ முடிச்சுட்டு சிங்கப்பூரில் ஒரு எம்என்சியில் வேலை செய்கிறாராம். ஜாதகம் நன்னா பொருந்தி இருக்கு. மேற்கொண்டு எப்போ பேசலான்னுட்டு அவரோட அப்பா ஃபோன் பண்ணார் என்று வேஷ்டிக்கு மாறியபடியே அத்தனை விஷயங்களையும் சொன்னார். ஏன்னா நீங்கள் சொல்கிறத பார்த்தா கொஞ்சம் பெரிய இடம் மாதிரி தெரியறதே, ரொம்ப கேட்பாளோ? இங்கே சென்னையில் சாதாரண கம்பெனியில் வேலை செய்கிற வரனுக்கே பையனாத்துக்காரா 1008 கண்டிஷன்ஸ் போடுறா. இந்த 3 மாசத்துல நீங்களும் தானே பார்த்தேன். என்னமோ பையன் அப்படின்னாலே வானத்திலேருந்து குதிச்சா மாதிரியே பேசினாளே, நமக்கு ஏத்தா மாதிரியே ஏதானும் சாதாரண வரனே பார்க்கலாமே. மாமியின் கஷ்டம் மாமிக்கு. வந்த ஜாதக வீட்டுக்காரர்கள் எல்லாம் பயங்கர ஹோதாவில் பேசிய கடுப்பு. இல்லை ஜானு, சில பேர் பண்றதை வச்சுட்டு பொத்தாம் பொதுவா அப்படித்தான்னு சொல்லக்கூடாது. இந்த மாமா பேசும்போது சாதாரணமாக தான் பேசினா. அதுவும் உங்களுக்கு எங்க பையனோட டீட்டெயில்ஸ் பிடிச்சிருந்தா மட்டும் ஜாதகம் கொடுங்கோ அப்படின்னு ரொம்ப தன்மையாக தான் பேசினார். பார்க்கலாம், அவ கேட்ட மரியாதைக்கு ஜாதகம் அனுப்புவோம், அப்புறம் கடவுள் விட்ட வழி. ஓ சரிண்ணா, உங்களுக்கு மனசுக்கு சரின்னு பட்டுதுன்னா ஓகே தான். நமக்கும் அவ பையனோட ஜாதகத்தை அனுப்ப சொல்லுங்கோ, நாமளும் நம்மாத்து ஜோசியர்கிட்ட காட்டலாம், சேர்ந்து இருந்தா மேற்கொண்டு பேசலாம். அதுக்கு முன்னாடி உங்க செல்ல பொண்ணுக்கிட்ட சிங்கப்பூர் வரேன் ஓகேவான்னு கேட்டுக்கோங்க, அவ தான் 1000 நொட்ட நொல்ல சொல்லுவா. காப்பி ராமனிடம் தந்தபடியே பேசினாள் ஜானகி. அவ ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே பேசுறேன், அவளுக்கும் ப்ராஜெக்ட் முடிஞ்சு போச்சான்னு கேட்கணும். ஹரி எங்க இன்னுமா காலேஜ்லேருந்து வரல? ரொம்ப நாழி எடுத்தே. இல்லைன்னா அவன் அப்பவே வந்துட்டான். டிஃபன் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் ஃப்ரெண்டாத்து வரைக்கும் போயிருக்கான், வர்ற நேரம்தான். சரி, உனக்கு ஏதானும் வாங்கணுமா? கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வரலான்னு பார்க்குறேன். எப்படியும் உனக்கு வேலை இருக்கும், நான் இருந்தால் தொண தொணன்னு பேசிகிட்டே இருப்பேன், உனக்கும் வேலை ஆகாது. கடை பக்கம் போக போறேன்னா எனக்கு வெங்காயம் மட்டும் வாங்கிட்டு வாங்கோ, மற்றபடி ஒன்றும் வேண்டாம். ரொம்ப நேரம் நடக்காம சீக்கிரம் வர பாருங்கோ. இல்லை, ஒரு அரை மணி மட்டும் நடந்துட்டு வரேன், அதுக்குள்ள நீயும் வேலையை முடி. கௌரி வந்தா சாப்பிட்டுட்டு பேச சரியா இருக்கும். நீ தாப்பா போட்டுக்கோ, நான் கிளம்புறேன். சாப்பிட்டு ஆஸ்வாசப்படுத்தி கொண்டு ஹாலில் பேச அமர்ந்தார்கள். என்னப்பா அம்மா ஏதோ பேசணும்னு சொன்னா, ரொம்ப நேரம் ஆகுமாப்பா? எனக்கு நாளைக்கு போட்டுக்க ட்ரெஸ் அயன் பண்ணணும், கொஞ்சம் வேலை இருக்குப்பா என்றபடியே வந்து அமர்ந்தாள் கௌரி. இதை தாண்டி நான் சனி ஞாயிறுலேயே பண்ணுன்னு சொல்கிறேன், சொன்னா எங்கே கேட்குற? எல்லாத்துக்கும் ஏதானும் ஒரு வெட்டி நியாயம் பேச வேண்டியது. தன் ஆதங்கத்தை கொட்டினாள் ஜானகி.
நாளைக்கு வேற ஏதானும் ஏற்கனவே அயன் பண்ணதை போட்டுக்கோ. எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் லீஷராக பேசணும். அதே மாதிரி நான் பேசி முடிக்கிற வரை காது கொடுத்து கேளு. நடுப்புற அம்மாவை ஹரியெல்லாம் வம்புக்கு இழுக்காத. டீலிங்கில் கராராக இருந்தார் ராமன். அவருக்கு தெரியும், அவர்கள் வீட்டில் கௌரியால் பல நேரங்களில் மிகவும் முக்கியமாக பேச வேண்டிய விஷயங்கள் டைவர்ட் ஆகி உப்பு சப்பில்லாத விஷயங்களுக்கு போயிருக்கிறது என்று. ஓகேப்பா, நான் நீங்க பேசி முடிக்கிற வரை வாயே திறக்கல என்று உடனே நல்ல பெண்ணாக கௌரி ஒத்துக்கொண்டாள். அதுவும் எல்லார் வயிற்றிலும் புளியை கரைத்தது. இன்னைக்கு எங்க ஆஃபீஸ்க்கு ஒரு பையனாத்துலேருந்து பேசினா. அவ பையன் சிங்கப்பூர் எம்என்சியில் வேலை செய்கிறானா. அவளுக்கு உன்னோட ஜாதகம் பொருந்தி இருக்கான். நமக்கும் ஓகேன்னா மேற்கொண்டு பேசலான்னு சொன்னா. நீ என்ன சொல்ற? சிங்கப்பூர் வரன் ஓகேயா? நேரடியாக விஷயத்திற்கு வந்தார் ராமன். அம்மா கிட்ட விஷயம் சொன்னதுக்கு என்னப்பா சொன்னா? அம்மாக்கு ஓகேயா? இல்லடி, எங்களுக்கு ஓகே இல்லை இல்லைங்கிறது இப்போ முக்கியம் இல்லை. உனக்கு சிங்கப்பூர் போகிறதுனா பரவாயில்லையான்னு மட்டும் சொல்லு. ஜானகி கணவனை முந்திக் கொண்டு பதில் சொல்லி ஒரு கேள்வியும் கேட்டார். அம்மா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ ஒர்க் பண்ணுற ப்ராஜெக்ட் சிங்கப்பூர், யூஎஸ் ரெண்டு இடத்துலேருந்தும் பண்ணலாம். அதனால் இது ரெண்டு இடமும் ஓகே தான். நான் இங்கேருந்தே டிரான்ஸ்ஃபர் மாதிரி கேட்டு வாங்கிப்பேன். சரி ஜானகி, நான் அவரோட பேசி ஜாதகம் அனுப்ப சொல்கிறேன். நமக்கும் தோதுப்பட்டு வந்ததுன்னா ப்ரொசீட் பண்ணலாம். ராமன் ஃபோன் செய்வதற்காக எழுந்து செல்ல ஜானகி ஸ்டில் போஸில் உட்கார்ந்திருந்தாள். என்னாச்சுமா, அப்படியே அசந்து போய் உட்கார்ந்துட்ட? ஹரி என்னவோ ஏதோ என்று ஜானகியை உலுக்க, அது ஒன்றும் இல்லடா ஹரி, இங்கே பக்கத்தில் இருந்தா என்ன ஏதானும் திட்டணும்னா கூட ரயிலோ பஸ்ஸோ பிடிச்சு வந்து திட்டலாம். இப்போ சிங்கப்பூர்னா அது முடியாதுல்ல, அதான். கௌரி சமயம் தெரியாமல் ஜோக் என்ற பெயரில் கடிக்க ஜானகி காளி அவதாரம் எடுத்தார். சும்மாவே இருக்க மாட்டியா கௌரி? எதுக்கு அவளை வம்புக்கு இழுக்கிற? நீ ஏதோ அயன் பண்ணணும்னு சொன்னியே, போய் பண்ணு போ. ஜானு, நான் அவாத்துல பேசிட்டேன், நாளைக்கே அவ ஜாதகம் அனுப்புறேன்னு சொல்லிட்டார். பாப்போம் பிராப்தம் எப்படி இருக்குன்னு. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.